வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, உடனே அகற்று, உடனே அகற்று. ஸ்டெர்லைட் ஆலையை உடனே அகற்று, உடனே அகற்று. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குற்றவாளிகளை கைது செய், குற்றவாளிகளை கைது செய். தண்டனை வழங்கு, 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 தண்டனை வழங்கு. குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கு, குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கு. அமைத்திடு, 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 அமைத்திடு. போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு மணி மண்டபம் அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்தது. அந்த 6ஆம் ஆண்டு நினைவை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த வருத்தமான சூழ்நிலையில் வந்து 3 கோரிக்கைகள். அதாவது ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டாலும் இன்னும் இந்த மண்ணில் தான் இருக்குது, இதை அகற்றணும் ஒன்று. ரெண்டாவது மணிமண்டபம் வைக்கணும். அப்புறம் மூணாவதான முக்கியமான இது என்னென்னா, அதிமுக ஆட்சியில் வந்து இந்த படுகொலை நடந்தது. அந்த ஆட்சியில் தான் வந்து ஒரு ஆணையம் வருது, ஆணையம் அமைக்கிறாங்க. பொதுவாக வந்து ஆணையங்கள் வந்து அதில் வந்து இது வரைக்கும் கடந்த சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வரலாற்றுகளே வந்து ஆணையத்தில் நியாயமான தீர்ப்பு வந்ததாக தெரியலை. ஆனால் இந்த ஒரு ஆணையம் ஒரு அருமையான நீதிபதியை, அதாவது கொலை பண்ணியிருந்தாலும் படுகொலை பண்ணாலும் அந்த அரசு ஒரு நியாயமான ஒரு நீதிபதியை நியமிச்சிருந்தாங்க. அந்த நியாயமான நீதிபதி அருணா ஜெகதீசன் வந்து விசாரித்து இந்தந்தவங்கெல்லாம் குற்றவாளிகள், இதில் அரசு சரியான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படலை, துப்பாக்கிச்சூடு செய்யணுங்கிற அவசியம் இல்லை, இந்தந்த அதிகாரிகள் குற்றவாளிகள், கலெக்டர் உட்பட 4 வருவாய்த்துறை அதிகாரிகளும் 17 காவல்துறை அதிகாரிகளும் குற்றவாளிகள்.
ஸ்டெர்லைட் என்னும் நச்சு ஆலையிலிருந்து thoothukudi மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக நடந்த அறப்போராட்டத்தில் அரச பயங்கரவாதத்தினுடைய ஏவாளராக இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய துப்பாக்கி சூட்டிலே உயிரிழந்த போராளிகளுக்கு இன்றைய தினம் வீர வணக்கத்தை செலுத்துகின்றோம். உடனடியாக தமிழக அரசு இந்த துப்பாக்கி சூடு நடத்திய காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் அத்தனை பேர் மீதும் நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய ஆணைக்கு இணங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயிர் நீத்த இந்த போராளிகளுக்கு thoothukudi மண்ணிலே மணிமண்டபம் அமைத்து இந்த போராட்டத்தினுடைய வரலாறை நாளைய தலைமுறை தெரிந்து கொள்ளும் வகையிலே அந்த மணிமண்டபத்தை அமைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த 15 குடும்பங்களுக்கு நாங்கள் பகுதி வாரியாக சென்று அந்த அஞ்சலியை செலுத்தி வருகின்றோம். இந்த அஞ்சலி செலுத்தி 6ஆம் ஆண்டு அஞ்சலி செலுத்தி வருகின்ற வேளையில் அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த பொதுவான ஒரு இடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள அந்த பூங்காவில் இந்த 15 ஈகியர்களுக்கு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும். இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் காரணமாக ஏவிவிட்ட அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அருணா ஜெகதீசன் கமிஷனை நடைமுறைப்படுத்த வேண்டும். மாண்புமிகு நீதிபதி அருணா ஜெகதீசன் கமிஷன் அவர்கள் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தியாகிகளுக்கு வந்து 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலத்துக்கு மேலே வந்து இந்த நாசகார ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக வந்து ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்த மண்ணையும் காற்றையும் நாசமாக்கிற ஸ்டெர்லைட் ஆலையை இனிமேல் மண்ணில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி லட்ச மக்கள் கூடுவோம், ஸ்டெர்லைட்டை மூடுவோம் அப்படிங்கிற ஒற்றை முழக்கத்தின் அடிப்படையில் இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் நாங்கள் மனு கொடுக்க போனோம். குழந்தைகளோட பெண்களோட மனு கொடுக்க போனோம். ஆனால் அன்னைக்கு ஸ்டெர்லைட் கைக்குலியாக மாறின போலீஸ் அதிகாரிகள் அன்னைக்கு 13 பேரை சுட்டு கொன்னது மட்டும் இல்லை, 2 பேரை அடித்து கொன்னாங்க. உலகம் முழுக்க வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. ஏன் ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகுதான் வந்து இங்கே போராட்டம் வீரியமாக போச்சு. இன்னைக்கு இன்ன வரைக்கும் வந்து ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக மக்கள் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸ்டெர்லைட்டு வந்து இன்னைக்கு மக்களை வந்து பைசா கொடுத்து பணம் கொடுத்து மக்களை பிளப்படுத்துறது, சாதி மத ரீதியாக வந்து செஞ்சது, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து 25 ஆண்டு கால அனுபவத்தின் அடிப்படையில் அவங்களோட சதி திட்டங்கள் வந்து முறியடிச்சிருக்கிறாங்க. அது அன்னைக்கு இருந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் நான் இப்போ டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு டிஜிபி என்ன செஞ்சுட்டு இருந்தார்? அன்னைக்கு இருக்கிற உள்துறை செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? அவங்களாம் விசாரணை பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த திமுக அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 3 கோரிக்கைகளை நிறைவேற்றுன்னு சொன்னாங்க. சிறப்பு சட்டம் இயற்றி ஸ்டெர்லைட்டை அகற்றுவோம்னு சொன்னாங்க. இன்னொன்று, மணிமண்டபம் அமைச்சு தியாகிகளுக்கு மணிமண்டபம் அமைச்சு கொடுப்போம்னு சொன்னாங்க. மூன்றாவது, இந்த போலீஸ் அதிகாரிகளை வந்து நான் கைது செய்து நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் வந்து எதுவுமே செய்யலை. அதுக்கு பதிலாக வந்து டிஜிபியா பதவி உயர்வு தான் கொடுத்துருக்குறாங்க. இது மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு உதாரணம் எடுத்துக்கோங்க, பாசிசம் India முழுதுமே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பிஜேபிக்கு எதிராக வந்து எல்லா ஜனநாயக சக்திகளும் இன்று ஒன்றிணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாசிச பாஜகவுக்கு யார் வந்து பணம் கொடுத்து உதவுறா அப்படின்னா இந்த ஸ்டெர்லைட் போன்ற நிறுவனம் தான் உதவுது. தேர்தல் பத்திரம் மூலமாக பணம் கொடுத்து உதவி இருக்குன்னு சொல்லி எல்லா பேப்பர்லையும் வந்து வெளிப்படையாக தெரிஞ்சு. அப்போ இந்த 2 பேரையும் ஒழிக்கிறது எப்படின்னா மக்கள் போராட்டம் தானே. அப்போ அந்த மக்களே வந்து முன்னெடுத்துட்டு இருக்கும்போது இந்த திமுக அரசு உடனடியாக அந்த கோரிக்கை நிறைவேற்றணும். அப்போதான் வந்து இந்த பாசிசத்தையே உடனடியாக வந்து போக்க முடியும். அதுக்கு இந்த தூத்துக்குடி முன்னுதாரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க. அது மட்டும் இல்லை, இந்த வேண்டாம் பிஜேபி வேண்டும் ஜனநாயகம் அப்படிங்கிற முழக்கத்தின் அடிப்படையில் எல்லாரையும் நம்ம ஒருங்கிணைக்க வேண்டியிருக்கு. அப்பதான் அந்த பாசிசத்தை வீழ்த்த முடியும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
தென் தமிழகத்திலே புரட்சிக்கு வித்திட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் இதே நாளில் 13 நபர்கள் நாய் குருவிகளைப் போல் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒரு தனியார் நிறுவனத்திற்காக, Vedanta நிறுவனத்திற்காக இந்த 13 அவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணினுடைய தூய்மையான காற்றை சுவாசிப்பதற்காக மட்டுமே போராட்டமே நடத்தினார்கள். இந்த நிதியரசர் அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் தெரிவித்த அத்தனை செயல் திட்டங்களையும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. குறைந்தபட்சம் நிதியரசர் அருணா ஜெகதீசன் தெரிவித்த காவல்துறை அதிகாரிகளை பணியிட நீக்கம் செய்யவில்லை, பணி நீக்கம் செய்யவில்லை. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு எதிரான வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். ஸ்டெர்லைட் இருக்கின்ற இடத்திலே அந்த கட்டுமானத்தை தரமட்டமாக்கிவிட்டு இன்னுயிர் நீத்த தோழர்களுக்கு மணிமண்டபம் கட்டித்தரப்பட வேண்டும். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், டிஎஸ்பி, எஸ்பி, கீழ்நிலை ஊழியர்கள், அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அத்தனை அரசு ஊழியர்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டு தகுந்த தண்டனை அளிக்கப்பட வேண்டும். அருணா ஜெகதீசனுடைய தீர்ப்பாணையை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்று ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
உலகில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க எத்தனை நாடுகளில் சுற்றுச்சூழல் போராட்டங்களில் தங்கள் உயிரை தியாகம் செய்த வரலாறு என்னவென்று எங்கள் தலைமுறை பார்த்ததில்லை. ஆனால் எம் தலைமுறையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க, ஒரு மண்ணை பாதுகாக்க, இங்கு மக்கள் வாழ்வியலை பாதுகாக்க தங்கள் உயிரை தியாகம் செய்த வரலாறை எங்கள் தலைமுறை பார்த்தது ஸ்டெர்லைட் போராட்டத்தில் தான். 15 உயிர்களை அரசு துடிக்க துடிக்க ஒரு அரச பயங்கரவாதம், ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நான் பள்ளி புத்தகத்தில் தான் படித்திருக்கேன். அதை கண்கொள்ளா பார்த்த ஒரு வரலாறு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்ட வரலாறு. அதில் தங்கள் 15 உயிர்களை தியாகம் செய்து அரச பயங்கரவாதத்தில் படுகொலை செய்யப்பட்டு அதனால் ஒரு தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது. அது மூடி 6 ஆண்டுகள் ஆகிவிட்டது. கடந்த அதிமுக அரசு அந்த படுகொலை செய்தது. அதிமுக அரசு இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மக்கள் போராட்டத்தை ஒடுக்கியது என்று அதிமுக அரசை குறை கூறி ஆட்சிக்கு வந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஸ்னோலின் புகைப்படத்தை வைத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு இன்று என்ன செய்கிறது? மக்கள் திமுகவுக்கு வாக்களித்தனர், சாரசாரியாக திமுகவுக்கு வாக்களித்தனர். ஸ்டெர்லைட் போராட்டம் தூத்துக்குடி மக்கள் கடுமையாக திமுகவின் பக்கம் நின்றனர். ஆனால் திமுக தூத்துக்குடி மக்களின் பக்கம் நிற்குதாங்கிற கேள்வி இன்னைக்கு தூத்துக்குடி மக்களுக்கு பரவலாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் வந்த உடனே இந்த அரசு அதிகாரிகள் மீது நான் வந்து கொலை வழக்கு பதிவு பண்ணுவேன், அவங்கள சிறைப்படுத்துவேன்னு சொல்லி தூத்துக்குடியில் நடந்த பிரச்சாரத்தில் இன்றைய முதலமைச்சர் பேசினாங்க. ஆனால் வந்த உடனே ஒரு வெறும் ஒரு கண் துடைப்புக்காக ஒரு 5 லட்சமும் அவங்களுக்கு வேலையில் வழங்கப்பட்ட வேலையில் கொஞ்சம் உயர்வு மட்டும் கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசு அதிகாரிகள் அருணா ஜெகதீசன் விசாரணை ஆணையத்தில் சொல்லப்பட்ட 17 குற்றவாளிகள் ஒவ்வொருத்தவங்க பேரும் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. எவருக்குமே இதுவரைக்கும் ஒரு சின்ன வழக்கு கூட பதிவு பண்ணலை. அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்கு. அப்போ இன்றைய அரசு யாரின் பக்கம் இருக்குங்கிறது மக்கள் கேள்வி கேட்கும். இந்த 6வது ஆண்டுல மக்கள் அரசை நோக்கி நாங்கள் கேட்கறது அதுதான். இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கு உங்களுக்கு. அந்த 2 ஆண்டுலேயாவது தூத்துக்குடி மக்களின் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்க. தயவு செய்து அவங்களுக்கு ஒரு மணிமண்டபத்தை அமைச்சு கொடுங்க. அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் மீது நீங்கள் வந்து கொலை வழக்கு பதிவு பண்ணுங்க. அது போக இந்த ஸ்டெர்லைட் ஆலை உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு இன்றைய காலத்திலாவது அந்த ஸ்டெர்லைட் ஆலையை அப்புறப்படுத்துவதற்கான வேலையை தொடங்குங்கிறது தான் தூத்துக்குடி மக்களின் கோரிக்கை. நாங்கள் எந்த அரசுக்கும் எதிராக இல்லை. நாங்கள் மக்களின் பக்கம் நிற்கிறோம். மக்களின் கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். நன்றி. கெபிஸ்டன், தூத்துக்குடி பாத்திமா நகர் ஸ்டெர்லைட் போராட்ட குழு பகுதி.
அது பண்ணிக்கலாம். ப்ளஸ் உனக்கு வந்து இன்னொன்று என்னன்னா, கவுன்சிலிங்ல உனக்கு அது ஒரு இது சொன்னாங்க எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட, முடிச்சுட்டு உனக்கு காலேஜ் விழுந்துருமா?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
காலேஜ் வந்ததுக்கு அப்புறம்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
இது
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
அந்த காலேஜ் அவங்க காலேஜ் செலக்ட் அது
வீர வணக்கம், வீர வணக்கம்,
காலேஜ் வந்து அவங்க
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தூத்துக்குடி மண்ணுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், விவரமும் நல்லா.